அஞ்சு பிள்ளைய தாண்டி தான் இருக்கும் ஒரு ஒரு வீட்லேயும்.
ஆ ஆ.
அதனால அஞ்சு பிள்ளைக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும். அதுவும் தேங்காய் நான் வந்து திருவலை. இப்போ
பார்க்கவே செம்மையா இருக்குல்ல.
செம்ம டேஸ்டாக இருக்கும். காரம், சாரம், புளிப்பு, இனிப்பு. வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு அம்மா வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானது தான் எல்லாமே. இன்னைக்கு அதை விட ஆரோக்கியமானது சிறுதானிய கலந்த ஒரு uppu urundai செய்யலாம்.
ஓகேம்மா.
அது செய்யலாம். அது எப்படி செய்யலான்ட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் போட்டுருங்க, மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புழுங்கல் அரிசி இது சோறு ஆக்குறோம்ல அந்த அரிசி ஒரு டம்ளரு, திணை அரிசி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறலாம். சேர்த்து ரெண்டையும் சேர்த்து நல்லா, இல்லை தூசிலாம் நிறையா இருக்கும் இந்த திணை அரிசியில், ரெண்டும் சேர்த்து நல்லா கழுவிக்கிறலாம். உரசி உரசி கழுவி வடிகட்டி ஊற்றிடணும். இப்போ ஒரு அஞ்சு தடவை கழுவிக்கிறலாம். எவ்வளோ அழுக்காக இருக்குல்ல அரிசி.
ம் அஞ்சு தடவையா கழுவணும்?
ஆமாம், அப்போ தான் வெள்ளையாக வரும், ஒயிட்டாக இருக்கும். தண்ணி நல்லா வெள்ளை கலரில் ஊற வைக்கணும். அவ்வளோதான், நல்லா கழுவியாச்சு. இதை அப்படியே மூடி போட்டு ஊற வச்சிடலாம். நைட்டு ஊற வச்சாச்சு. காலையில் எடுத்து பார்ப்போம் அரைக்கிறதுக்கு. அரிசி நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அரிசி ரெண்டு அரிசி போட்டதையும் கடாய் வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிடலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிடலாம். கடலைப்பருப்பும் உளுந்த பருப்பும் நான் ஒரு ஒரு ஸ்பூன் பெருசாக எடுத்து வச்சுருக்கேன், அது போ சேர்த்துக்கிடலாம். காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிடலாம். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். ஒரு brown colour, light brown colour வர வரைக்கும் நம்ம வந்து இதை வறுத்து எடுத்துக்கிடலாம். கருவேப்பிள்ளையும் ரெண்டு கொத்து போட்டுக்கிடலாம். நல்லா லைட் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நம்ம வறுத்து போட்டதெல்லாம் கடலைப்பருப்பு உளுந்தம் பருப்புலாம் இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை இதோட சேர்த்து கிண்டிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம உப்புமா பதத்துக்கு இது இப்போ வரும். இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கிறலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம் கொஞ்சம். நல்லா இதில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். அந்த uppu urundai செய்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கிண்டி எடுத்துட்டு நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் வெந்து.
இது இவ்வளோதானாமா?
ஆ இது இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ இன்னும் ஒரு வேலை இருக்குது. இது வந்து ஏன் இப்படி செஞ்சு கொடுக்குறாங்கன்னா, கஷ்டப்படுறவங்க அப்போ அந்த காலத்தில் நிறைய பிள்ளைங்களாம் இருக்குங்க. யாருக்கு எவ்வளோ கொடுக்குறதுனே தெரியாது. இந்த மாதிரி அரைச்சி உருண்டையாக உருட்டி ஆளுக்கு ரெண்டு உருண்டை இருந்தால் சாப்பிடுங்க எல்லாரும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்போல்லாம் அவ்வளோ கஷ்ட காலத்தில் செய்கிற ஒரு உணவு தான் இது.
ம் டேஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம்.
இப்போ நம்ம டேஸ்டாகவும் இருக்கும், எல்லாரும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் எல்லா பிள்ளைங்களுக்கும்.
ஆ ஆமாம்.
நிறையா கிடைக்காதுல்ல அப்போல்லாம், அதனால அந்த மாதிரி.
அப்போல்லாம் நிறைய பேர் குழந்த இருப்பாங்க.
ஆமாம்,
ஒருத்தங்களுக்கு ஏழு எட்டு இருக்கும்.
ஏழு எட்டு பிள்ளைங்க இருக்கும். அஞ்சு அஞ்சை தாண்டி தான் இருக்கும். அஞ்சு பிள்ளைய தாண்டி தான் இருக்கும் ஒரு ஒரு வீட்லேயும்.
ஆ ஆ.
அதனால அஞ்சு பிள்ளைக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும். அதுவும் வந்து எல்லாமே ஒரே ஈக்குவலில் இருக்குங்க லைனாக.
ம் ம்
அதனால இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இது மாதிரி கிண்டி வரும்போது நம்ம வந்து தேங்காய் நான் வந்து திருவலை பத்தையாக இருந்துச்சு, அதை அப்படியே அரைச்சிட்டேன் நான் மிக்சி ஜாரில் போட்டு. ஏன்னா வந்து திருவுனா அதுவும் நீட் நீட்டாக வரும் வாயில், ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. இந்த மாதிரி இருந்தால் அது உள்ளேயே சார்ந்துரும் இல்லையா, அதனால இப்படியே போட்டு நம்ம கிளறி எடுத்துக்கிடலாம். இதோட இந்த தேங்காய், இந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் வாயில் கடிபடும் போது அருமையாக இருக்கும் அந்த சாப்பிட்றதுக்கு.
ம்
இந்த உருண்டையை நல்லா கிளறி கொடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிட வேண்டியதுதான். உருண்டை பிடிச்சிடலாம்.
சரி, நீங்க நான் மிச்சத்தை உருண்டை பிடிக்கிறேன், நீங்க போய் சால்விக்கு இளநீ வாங்கிட்டு வரீங்களா?
இந்த போகிறப்பா போகணும் தான். இளநீ வாங்கி அவரை ரெடி பண்ணுவோம்.
ஆ,
ம்
இந்த மாதிரி உருண்டை பிடிக்கணுமா? உருண்டையெல்லாம் அழகா உருட்டியாச்சு. இப்போ வந்து இட்லி தட்டை ரெடி பண்றாங்க.
இட்லி சட்டியில் வச்சு தட்டில் எண்ணெய் ஊற்றி எல்லாத்துலேயும் தடவிட்டு
ம், இல்லை தண்ணி இருக்கா? ஆ இருக்கு.
தண்ணி ஊற்றிட்டேன். அம்மா நான் தண்ணி ஊற்றிட்டேன்,
கண்ணு தெரியலப்பா.
தெரியாதுப்பா. இதில் எல்லாத்தையும் அடுக்கிடலாம். ஒரு இதில் ரெண்டு கூட வைக்கலாம். இப்படி ரெண்டு ரெண்டாக வச்சுட்டு அந்த அளவுக்கு எவ்வளோ வந்திருக்கு. நம்ம ரெண்டு ரெண்டு டம்ளர் போட்டோம். ரெண்டு டம்ளர், இதில் ஒரு டம்ளர் அதில் ஒரு டம்ளர் போட்டோம்னா அரிசி எத்தனை உருண்டை வந்திருக்கு?
ம், ஃபோர்டீன்.
அவ்வளோதான். இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அதுக்குள்ளே அது வந்து அவியல் வந்துடும். இட்லி எப்படி அவிக்கிறோம் அதே மாதிரி தான் அவிச்சு எடுத்துக்கிறணும். எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு நான் தான் செஞ்சு கொடுக்கல. இதுதான் ஃபஸ்ட் டைம் உனக்கு செய்ய போகிறோம்.
ஆ
ஏன்னா அப்போல்லாம் நீங்களாம் சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்குலாம் இறங்காது.
ம்
நாங்களாம் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவோம், ஏதோ கிடைக்குதா போதும் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு தான் இருந்தோம். எங்கள் காலம் அப்படி, உங்கள் காலம் இப்படி.
ம்
இப்போ நம்ம உருண்டையெல்லாம் நல்லா அவிஞ்சு நிற்கிது. அதை ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாமா. நெல்லிக்காய் சைஸு, சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கிறலாம், அதை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம், அஞ்சு பத்து கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம இது போதும். இப்போது
இந்த சட்னி வந்து தக்காளி வெங்காயம்லாம் இல்லாமல் எங்கள் அம்மா என்னமோ சொல்கிறாங்க, அது என்னன்னு பா பாருங்க.
இது அப்போ எங்கள் அம்மா அதான் இதுக்கு செஞ்சு கொடுத்த சட்னி அது, அதனால நான் அதை செய்கிறேன்.
ஆ சரி, ஓகே
இதுக்கு சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இனிப்பு கலந்து, புளிப்பு இனிப்பு காரம் எல்லாம் கலந்தது இது.
ஓகே.
இதுவும் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு வெல்லம் இருக்கும். இப்படி உருண்டை பிடிச்சோம்னா நான் தூளாக வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு அதை போட்டு இப்போ நம்ம அரைச்ச புளி போடுறோம்ல, அதனால உப்பு போடணும். கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். இப்போ அரைச்சிடலாம்.
சூப்பரான சட்னி ரெடி ஆச்சு. பார்க்கவே செம்மையா இருக்குல்ல?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரம், சாரம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே இருக்கும்.
ம்
சிறுதானியம் கலந்த uppu urundai ரெடி ஆயிடுச்சு.
ம் ம் சாப்பிடுங்க.
இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? அழகா இந்த அழகா வருதுப்பா விற்கிறது கூட.
சூப்பர்ல.
ம் அப்படியே இதில் தொட்டு லைட்டாக காரம் தேவை, புளிப்பு இனிப்பு தேவைன்னா நிறைய தொட்டுக்கிடலாம்.
ம்
பிடிக்காதவங்க சின்ன குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் காரமாக இருக்குன்னா கம்மியாக தொட்டு சாப்பிட்டுக்கலாம்னு டேஸ்ட்டாக இருக்கும்.
கொஞ்சம் காரம் கம்மியா.
சாப்பிட்டு பார்க்கலாமா? ம் நல்லா இது உள்ள கடிபடுறது, மிளகா சார்ந்தது எல்லாமே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சட்னி அதை விட டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
இந்த மாதிரி செஞ்சும் சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு சட்னி கூட எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.